தேவகோட்டை அருகே கண்டதேவி கோவில் தேரோட்டம் 17 ஆண்டுகளுக்கு பிறகு பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அமைதியாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை அருகே கண்டதேவியில் சிவகங்கை சமஸ்தானத்திற்கு பாத்தியப்பட்ட சொர்ணமூர்த்தீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதத்தில் நடைபெறும் திருவிழாவில் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெறும். இந்நிலையில் கடந்த 1998ஆம் ஆண்டு இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக தேரோட்டம் பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தின் பேச்சுவார்த்தையால் 2002 முதல் 2006 வரை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் மாவட்ட நிர்வாகமே முன்னின்று தேரோட்டத்தை நடத்திய நிலையில் கோவில் தேர் பழுதடைந்து மீண்டும் தேரோட்டம் நிறுத்தப்பட்டது. தேர் புதுப்பிக்கப்பட்டு தேரோட்டம் நடத்தப்படுவதால் கண்டதேவி ஊர் முக்கியஸ்தர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தேரோட்டம் நடத்த உத்தரவிடக் கோரி வழக்கு தொடுத்தனர். உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி மாவட்ட நிர்வாகம் நடத்திய சமாதான கூட்டத்தில் அனைத்து தரப்பினரையும் ஒன்று சேர்த்து தேரோட்டம் நடத்த முடிவானது. அடுத்து முன் அனுமதி பெற்றவர்கள் மட்டுமே பலத்த சோதனைக்கு பிறகு அனுமதிக்கப்பட்டனர். பின்னர் மேலதாளங்கள் முழங்க சொர்ணமூர்த்தீஸ்வரர் திருத்தேரில் எழுந்தருள நீதிமன்ற உத்தரவின்படி கோவிலில் இருந்து புறப்பட்ட தேர் கோவிலை சுற்றி சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் வந்து மீண்டும் நிலையை அடைந்தது. தேரோட்டத்தை முன்னிட்டு தென்மண்டல ஐஜி கண்ணன் தலைமையில் 5 டிஐஜி 12 எஸ்பி உட்பட 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். கண்டதேவியை சுற்றிலும் 18 சோதனை சாவடிகள், 50க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. 17 ஆண்டுகளுக்கு பிறகு அமைதியாக நடைபெற்று முடிந்த கண்டதேவி தேரோட்டத்தால் அதிகாரிகளும் சுற்றுவட்டார பகுதி மக்களும் நிம்மதி அடைந்தனர்.